உடலின் நிழலானது உடலுடன் தான் இருக்கும் என்பது நிதர்சனம். நம் நிழலானது என்றும் நம்முடன் துணையாகத்தான் வரும். ஒருவேளை இந்த நிழலானது நமது செயல்களின் விளைவுகளுக்கான தகவலோ? ஆதலால் தான் நமக்கு பல நேரங்களில் நமது நிழலைக் கண்டே பயம் உண்டாகிறதோ? ஆனால் இந்த பயத்திலிருந்து நாம் தப்பிப்பதற்கு ஒரு வழி நிச்சயமாக உள்ளது. அதுதான் சூரியனுக்கு நேராக நிற்பது அல்லது பிரகாசமான திசையை நோக்கி செல்வது. அப்பொழுதுதான் நமது நிழலானது நமக்கு தெரியாமல் இருக்கும். இதை நம் வாழ்க்கைக்கு நிகராக ஒப்பிட்டு பார்த்தால் அந்த ஒளிக்கு நிகரானது நற்செயல் என்பது நமக்கே பொருளாகும். தங்களது மனதில் நற்காரியங்களை செய்யும் எண்ணம் தோன்றினால் தங்கள் வாழ்க்கையில் கர்ம பலனை எண்ணி பயப்பட வேண்டிய அவசியம் நேராது. ஏனென்றால் தங்களுடைய மனம் தூய்மையாக இருந்தால் தங்கள் எண்ணமும் செயலும் தூய்மையாக இருக்கும். நற்காரியத்திற்கான பலன் என்றும் தவறாக இருக்காது.